ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் கடற்கரையில் பக்தர்கள் புனித நீராடிவிட்டு தங்கள் முன்னோர்களுக்கு எள்ளு பிண்டம் வைத்து திதி கொடுத்து வருகின்றனர். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாசி மாதத்தில் மாசி மகம் அன்று வரும் அமாவாசை ஆகிய தினங்களில் குடும்பத்தில் மறைந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். அதன்படி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடிவிட்டு முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து திதி கொடுத்தனர். மேலும் கோவிலுக்கு உள்ளே உள்ள இருபத்தி இரண்டு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதற்காக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் பதினாறு தீர்த்தங்களை கொண்ட முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடற்கரையில் ஏராளமானோர் எள், பஸ் பச்சரிசி, பூக்களை கொண்டு பூஜைகள் செய்தனர். பின்னர் கடலில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர்.
வள்ளியூர்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் முன்னோர்களுக்காக திதி கொடுக்க வந்திருக்கோம். திதி கொடுக்கறதுனால பல நன்மைகள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் என்னைக்கும் வேணும். அதனால திதி கொடுக்க வந்திருக்கோம்.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆறாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பக்தர்கள் அருவியில் புனித நீராடாமல் வீட்டிலேயே குளித்துவிட்டு அருவிக்கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர்.
இந்து சமூக மக்கள் வந்து வருடத்துல ஆடி மாசம், தை மாசம், புரட்டாசி மாசம் அமாவாசையை வந்து தன்னோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்களை நினைவு கூறுற வகையில தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கம். அரசு வந்து இந்த மாதிரி இயற்கை இயற்கையால குளிக்க முடியாம இது பண்ண பண்ண முடியாத நேரத்துல இந்த அருவிக்கரையில ஏதாவது ஏற்பாடுகள் செய்து கொடுத்தா மிக்க சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களோட கோரிக்கை.
கடலூர் சில்வர் கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் கீரை, காய்கறி, பருப்பு, உப்பு உள்ளிட்டவற்றை வைத்து மூதாதையர்களை வணங்கி திதி கொடுத்தனர்.
ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அப்புறம் மாசி மகம்னு சொல்லக்கூடிய நாலாக பிரித்து பிதிரு தேவதைக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம, அதாவது யாராவது ஒருத்தர் நமக்கு வந்து இல்லாமல் அவங்களும் இல்லாமல் நம்ம இல்லை இல்லையா? அதனால பிதிரு தேவதைகளுக்கு நம்மளால முடிஞ்சதை தர்ப்பணம் ஐயர் மூலம் குடிக்கலாம். மத நம்பிக்கை இல்லாதவங்க அனாதை ஆசிரமத்துக்கோ நம்மளால முடிஞ்சவங்களுக்கு ஏழைகளுக்கோ ஏதாவது முடிஞ்ச சாதம் வாங்கி தரலாம்.